Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம டமக்கு டப்பா அருண், நான் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போனாலும் சரி என்னாலாம் அமைதியாக உட்காந்துட்டு இருக்க முடியாது. இது என்னமோ இந்த டாஸ்கே தனக்காக கொடுத்த மாதிரி நினச்சிட்டு இருக்கார். ஏன்னா நம்ம தான் சமுதாயம் சமத்துவம்னு பேசணும். ஸோ இந்த டாஸ்கே நமக்காக டிசைன் பண்ணியிருக்கு. இந்த டாஸ்க்கை தூக்கி நிறுத்த வேண்டிய கடமை இருக்குது. ஒரு தொழிலாளர் உரிமை நம்மக்கிட்ட தான் இருக்குன்ற மாதிரி இந்த டாஸ்க்கை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கிறார். ஏன்னா என்ன மேனேஜர் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற ஒரு டோனில் தான் அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ தான் நம்ம தேர்ட் ப்ரோமோவில் பார்த்த ஃபைட் முடிஞ்சுது. என்ன அப்படின்னா, இவங்க காலையிலேருந்து வந்துட்டு இந்த யூனியன் லீடர் பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. ஏன்னா மேனேஜர் சைட்லேருந்து அவங்க செலக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, லேபர் சைட்லேருந்து நாங்கள் சொல்கிறவங்க தான் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. இப்போ டின்னரே ஆக போகுது, பட் இன்னும் இந்த டிஸ்கஷன் முடியல. ஸோ மீட்டிங்க்கு எல்லாரும் வாங்க அப்படின்னு வந்து மேனேஜர்ஸ் கூப்பிடும்போது அருண் இருந்துட்டு இல்லை எனக்கு வாஷ்ரூம் போகணும் அப்படின்னாரு. ஸோ ஸோ ரயா நாங்கள் பெடல் பண்ணிட்டு இருப்பாங்க, அருண் வாஷ்ரூம் போகணும், சீக்கிரமாக வர ட்ரை பண்ணுங்க, ஏன்னா நீங்கள் லேட் பண்ணுற வரைக்கும் அங்கே ரயானும் வந்துட்டு பெடல் பண்ணிட்டு இருப்பார், ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னாரு. ஸோ ஜாக்லின் இருந்துட்டு சரி எவ்வளோ நேரம் ஆகும், சீக்கிரம் வந்துடுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது அருண் ஒரு எக்ஸ்பிரஷன் காமிச்சிட்டு எப்போ வருதோ எவ்வளோ நேரம் ஆகுதோ அதெல்லாம் தெரியுமா, எப்போ வருதோ அப்போ தான் நான் போவேன் அப்படின்ற மாதிரி ஒரு திமிரா பேசினார். ஸோ இருந்த மேனேஜர்ஸ்க்கெலாம் செம்ம காண்டாயிருச்சு, என்னடா இவன் ஒரு மேனேஜர்ன்றத மரியாதை இல்லாமல் இப்படியெல்லாம் காமிச்சு பேசினானே அப்படின்றதுக்காக அதெல்லாம் முடியாது, நீ போயிட்டு எப்போ வேணாலும் வா, நாங்கள் மீட்டிங்கை கண்டக்ட் பண்ண போகிறோம், ஏன்னா ரூல்ஸ் பற்றி பேசணுன்றதுக்காக மீட்டிங்கை கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டாங்க. ஸோ அருண் இருந்துட்டு அது எப்படி சார், இப்போ நான் போகிறேன், நான் வாஷ்ரூம் போயிடுவேன், பெடல் பண்ணுற ரயான், நாங்கள் ரெண்டு பேர் இல்லாமல் நீங்கள் எப்படி மீட்டிங் கண்டக்ட் பண்ணுவீங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு மறுபடியும் ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அருண் சொல்லிட்டார், நாங்கெல்லாம் பண்ண முடியாது, நாங்கள் எல்லாரும் இருந்தால் தான் மீட்டிங் வருவோம், இல்லைனா மீட்டிங் வர மாட்டோம் அப்படின்னு வந்து முத்துக்குமரன்ட்டு அப்போ ட்ரெஸ்ஸை கழட்டிச்சு நீங்கள் உள்ளே போய் உட்காருங்க, நீங்கள் டாஸ்க்கே ஆட வேணாம் சொல்லும்போது அப்போ நீங்கள் தான் பிக் பாஸா, நீங்கள் சொன்னால் நான் கேட்கணும் போது பிக் பாஸ் சொன்னால் கேட்கணும்ல, அப்போ ரூல் புக்கில் இருக்குது, மேனேஜர்ஸ்க்கு எல்லா பவரும் இருக்குது, நீங்கள் ஒர்க் பண்ணலாம் கேட்குற ரைட்ஸ் எங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு ஒர்க் கொடுக்க வேண்டிய ரைட்ஸ் எங்களுக்கு இருக்குது அப்படின் போது அதெல்லாம் முடியாது, நாங்கள் கேட்க மாட்டோம் பண்ண மாட்டோம் இவன் எப்போதும் போல சில்லித்தனமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்சுவலி வந்துட்டு ஒருத்தர் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அவங்களுக்காக வந்து உட்காந்து பேசினால் போதும், அதை விட்டுட்டு எல்லாரும் பேசும்போது அந்த ஆர்குமெண்ட் வளர்ந்துக்கிட்டே தான் போகுதே தவிர அவங்களால டாஸ்க்கை கண்டக்ட் பண்ணவே முடியல. ஸோ அந்த இடத்துல அதை கட் பண்ணிருக்கலாம். ஆனால் பிக் பாஸ் ரூலே கொண்டு வந்துட்டார். முதல்ல எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு நேரத்தில் வாஷ்ரூம் ரெண்டு பேர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒருத்தர் பெடல் பண்ணும்போது ரெண்டு வாஷ்ரூம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் இருந்தது. ஸோ பிக் பாஸ் அதை கண்டிஷனாகவே சொல்லிட்டார், ஒருத்தர் பெடல் பண்ணால் ஒரு பாத்ரூம் தான் யூஸ் பண்ணணும், ஒருத்தர் பெடல் பண்ணி ரெண்டு பேர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ரூல்லாம் கொண்டு வந்தார். அப்போ தான் இங்கே வீட்டில் இருக்க மேனேஜர்ஸ்க்கு புரியுது, ஓ நம்ம இன்னும் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் அப்படின்னு பிக் பாஸ் எதிர்பார்க்குறாரு, இந்த கேமில் நம்ம சுவாரஸ்யம் கொண்டு வரணும். ஸோ மேனேஜர்ஸ் அப்படின்றவங்க வந்து நம்ம நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, நம்ம ரோல் எப்படி, நம்ம சொல்கிறது அவங்க கேட்கணும், ஸோ நம்மளும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்போம் அப்படின்னு மேனேஜர்ஸ்லாம் டிசைட் பண்ணிட்டாங்க. லைக் ஒரு கிளாஸ் தண்ணி தான் குடிக்கணும், ஒரு நேரம் தான் வாஷ்ரூம், அது பிக் பாஸ் சொல்லியிருக்கார், ஒருத்தர் பெடல் பண்ணும்போது ஒருத்தர் தான் வாஷ்ரூம் போகணும் அப்படின்றது. பட் இங்கே லேபர் சைடில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நாங்கள் ஒர்க்கர்ஸ், நாங்கள் நீங்கள் சொன்னால் நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் சமுதாயம் சமத்துவம் அப்படின்ற மாதிரி காட்டுவோன்றதுக்காக அருண் மற்றவங்க யாரையுமே கேம் விளையாட விட மாட்டார். அதை அவர் வாண்டடாக கிரியேட் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த டாஸ்கில் ஆரம்பிச்சதுலேருந்து அருண் முத்துக்குமரன் இப்படியே ப்ராப்ளம் போய்கிட்டே இருக்குது. ஏன்னா முத்து என்ன சொன்னாலும் அவர் வந்து ஒரு மேனேஜராக பார்க்க மாட்டார். முத்து சொன்னால் நான் ஏன் கேட்கணும், அவன் சொன்னால் நான் அதை அப்போஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை போய்கிட்டே இருக்குது. கேமை கண்டக்ட் பண்ணவே முடிய மாட்டேங்குது. ஸோ இந்த ஒரு டாஸ்க்கை நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போகலாம். ஸோ உங்களோட மேனேஜர்ஸ்க்கு அந்த அத்தாரிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கணும். ஸோ கேளுங்க, உங்களுக்கு அதில் பிடிக்கல அப்படின் போது நீங்கள் அதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணுங்கள். அது நாளைக்கெல்லாம் கொஞ்சம் பண்ணலாமே, டாஸ்க்கை ஆரம்பித்தாதான் ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். பட் அதை விட்டுட்டு ஆரம்பிக்கவே மாட்டேன், நான் பண்ணவே மாட்டேன்னா என்ன பண்ணுறது? ஏன்னா அருண் பண்ணுறது ரொம்ப பச்சையாக தெரியுது, வாண்டடாக பண்ணுறாருன்னு. இப்போ என்ன சொன்னார், நான் வாஷ்ரூம் போகணும், அது வரைக்கும் நீங்கள் மீட்டிங் கனெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னாரு. அப்போ வாஷ்ரூம் போகணும்னு சொல்கிறவர் அந்த வாஷ்ரூம் போகணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஆர்கியூ பண்ணுறாரு. அண்ட் வாஷ்ரூம் சரி நீங்கள் போயிட்டு வாங்க, யார் சார் உங்களை போக வேண்டாம்னு சொன்னால் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டதுக்கப்புறம் போய் தலை சீவுறாரு. அந்த தலை சீவுற காம்பு எடுத்து ஒளிச்சு சட்டைக்குள்ளே வச்சு ஒளிச்சு எடுத்துகிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் போயிட்டு பொறுமையாக வராரு. ஸோ அவருக்கு வாஷ்ரூம் போகணுன்ற எமர்ஜென்சி கிடையாது, அது நம்ம நேச்சர்ஸ் கால் நம்ம உடனே விடணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் போயிட்டு வாங்க, யார் உங்களை போக வேணாம் போயிட்டு வாங்கன்றாங்க. பட் இவர் பொறுமையாக போயிட்டு தலை சீவிட்டு ஜாலியாக இருந்துட்டு வராரு. ஸோ வாண்டடாக ஒரு சில விஷயங்கள் கிரியேட் பண்ணுறாரு. பட் அது அந்த ஒர்க்கர்ஸ்க்கு புரியணும். ஒர்க்கர்ஸ் அப்படின்றத தாண்டி கண்டஸ்டன்ஸ் ஆன உங்கள் மற்றவங்களுக்கு புரியணும். அருண் எவ்வளோ அழகாக ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுக்கிறார். ஒரு பிரச்சனை வரும்போது அவரோட அந்த ஒரு சண்டையாகட்டும், அவர் நம்மளை இரிட்டேட் பண்ணுறாரோ ஏதோ ஒன்று, ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக அருணை சுற்றியே ஓடிட்டு இருக்கு இல்லையா, அது மற்றவங்களுக்கு புரியணும். நமக்கான ஸ்பேஸே கிடைக்கல, நம்ம கேம் விளையாடவே முடியல. எல்லாத்துலேயும் அருண் போய் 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 அவன் மட்டும் பேர் வாங்கிட்டு இருக்கிறான், அவன் மட்டும் தான் கேமரால தெரியுமா, அவன் மட்டும் தான் மக்கள் கிட்ட போய் பதிவாகுவான். நம்மளாம் எங்க இருக்கோனே தெரிய மாட்டேங்குது. அன்ஷிதா என்ன பண்றாங்க, பவித்ரா என்ன பண்றாங்க, சத்யா என்ன பண்றாங்க, ஒண்ணுமே இல்லை. இவர் போய் எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்றாரு. அருண் போயிட்டு இங்க பாருங்க, நம்ம இப்படிதான் பண்ணணும், நம்ம வந்து வெளியே மக்களுக்கு நம்ம ரொம்ப அழகா காமிக்கணும், ஒர்க்கர்ஸ்னா யாருன்றதை காமிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் மட்டுமே பேசி தான் மட்டுமே தெரிஞ்சிட்டு இருக்கார். அது மற்ற கண்டஸ்டன்ஸ் புரிஞ்சு, இல்லை நீங்கள் பண்ணாதீங்க அருண், எல்லாத்துலேயும் நீங்களே போய் போய் நின்னீங்கன்னா நாங்கள் எப்போ தான் பெர்ஃபார்ம் பண்ணுறது, கொஞ்சம் எங்களையும் பெர்ஃபார்ம் பண்ண விடுங்க அருண், நீங்கள் எல்லாத்துலேயும் போய் பேசிட்டு இருக்காங்க, கொஞ்சமாவது நம்ம கேம் விளையாடுவோம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் ஸ்டாப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் அருணோட பிரெயின் வாஷில் எல்லாரும் நடந்துக்கிறாங்க. ஏன்னா அருண் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வச்சிருக்கார் அப்படின்னா, நம்ம வெளியே இருக்கிற மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும். அதாவது இந்த ஒர்க்கர்ஸ் அப்படின்றவங்க இவங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்டுட்டு போகணுன்றலாம் கிடையாது, நாம பார்ப்போம், நம்ம வந்துட்டு எல்லாத்துக்கும் போராட்டப்படுவோம், பேசுவோம் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் சொல்லும்போது எல்லாரும் ஆமாம் நம்ம இது வெளியே இருக்க மக்களுக்காக தானே பண்ணுறோம், ஸோ மக்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்மளோட உரிமை, நம்ம இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு ட்ரை பண்ணுறாங்க. பவித்ரா ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அருண் கிட்ட, இங்கே பாருங்க ப்ரோ, அவங்க சொல்கிறத நம்ம லிசன் பண்ணுவோமே, ஏ இப்போ உங்களை என்ன பாத்ரூம் போக வேண்டாம்னா சொன்னாங்க, நீங்கள் சீக்கிரம் போயிட்டு வாங்கன்னு தானே சொல்கிறாங்க அப்படின் போது, இல்லை அவன் என்னை இப்படி மார்க் பண்ணுறான், அவன் யார் என்ன சொல்கிறதுக்கு இந்த டைமில் தான் நீ போயிட்டு வரணும், என்ன எப்படி அவன் சொல்லலாம் அப்படின்றாங்க. ஸோ அங்கே பிக் பாஸே உங்களுக்கு அப்படி ஒரு ரூல் கொடுத்தாருன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்?
அன்னைக்கு வந்து அன்ஷிதா அண்ட் ஜாக்லினா வாஷ்ரூம் கூட போகக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் ஒரு ரூல் சொன்னால் நீங்கள் அதை கேட்டுக்கிறீங்க. அதுவே உங்கள் கோ கண்டஸ்டன்ட் சொன்னால் நான் பண்ண மாட்டேன், உங்களுக்குலாம் வந்து இன்ஹியூமன் தனமாக இருக்குது, நீங்கள் என்ன பெரிய ஆளா, நீங்கள் மேனேஜர்னா பெரிய இவனா அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சனையை டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ என்னோட பாயிண்ட்ல அருண் ஒன்று ட்ரை பண்ணுறாரு. லைக் நானும் ரவுடி தான்ப்பா, நானும் ரவுடி தான்ப்பா அப்படின்ற மாதிரி நான் கண்டென்ட் கொடுப்பேன், நான் தான் இந்த வீட்டுக்கு கண்டென்ட் கொடுப்பேன், நான் கொடுக்குற டாஸ்க்லலாம் நான் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியும் எனக்கு தாண்டா பேச தெரியுன்ற மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாகவே அவரை சுற்றி தான் வர்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். லைக் நம்ம அர்ச்சனாவோட குருஜி தானே அருண். ஏன்னா அருணுக்கு கிடைச்ச வாய்ப்பை தான் அவர் அர்ச்சனாக்கு கொடுத்தாராம். ஸோ எல்லாமே அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்படியெல்லாம் நம்ம பண்ணாதான் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடைக்கும், கண்டென்ட் நடக்கும் அப்படின்னு. ஏன்னா இப்போ இந்த டெவில் டாஸ்கில் அன்ஷிதா அப்படி அழுதாங்க, சேச்சி சேச்சின்னு உருகிற நம்ம அருணே என்ன சொன்னார் அப்படின்னா, ஓகே அன்ஷிதா டாஸ்க் விளையாடுறதுனால ஏதோ ஒரு கண்டென்ட் பண்ணி அவங்களுக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடைக்குது அப்படின்னார். அப்போ தான் நான் யோசிச்சேன், அப்போ அந்த பொண்ணுக்கிட்டே போய் சேச்சி அழாதீங்க சேச்சி, நீங்கள் பாசக்காரி சேச்சின்னு எல்லாம் சொல்கிற, ஆனால் அந்த பொண்ணு அழுததை கூட கண்டென்ட்டாக பார்க்குற அப்படின்னா அப்போ நீ எல்லாத்தையுமே அதை தான் அந்த கண்ணோட்டத்தில் தான் அருண் பார்க்குறாரோ அப்படின்னு தோணுது. ஸோ கண்டென்ட் தனக்கு வேணுன்றதுக்காகவும் நான் ஒரு லேபராக இருந்து நான் வெளியே இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும், தன்னை நான் ரொம்ப ஸ்வீட்டான பர்சன், உரிமைக்காக போராடுற பர்சன், சமத்துவம் பேசுகிற பர்சன் அப்படின்னு காட்டணுன்றதுக்காக டாஸ்க்கை எடுத்துகிட்டு போக விடாமல் அருண் முத்து மேலே இருக்கிற வன்மத்தோட சேர்த்து இந்த டாஸ்க்கை பெர்ஃபார்ம் பண்ண விடாமல் பண்ணிட்டு இருக்கார். ஸோ இப்போ அகைன் ரெண்டு சைட்லேயும் மீட்டிங் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த டாஸ்க்கை நீங்கள் நடத்தணும்னு நினைக்கிறீங்களா வேண்டாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு மறுபடியும் முத்துக்குமரன் ரஞ்சித் சாரை கூப்பிட்டு அஸ் அ கேப்டனை நீங்கள் வாங்கன்னா நம்ம டாஸ்க்கை பண்ணலாமா வேண்டாமா, இப்படியே போயிட்டு இருந்தால் என்னதான் பண்ணுறது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அகைன்ஸ் அவங்களோட ரூல்ஸ்லாம் வந்துட்டு சில மாடிஃபிகேஷன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன, வேற என்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.